நாங்கள் எங்கே உடைக்க ஆரம்பிக்கணும் முதல்ல அந்த கோட்டையை உடைக்கும், ரெண்டாவது போய் அந்த கிறிஸ்தவ தேவாலயத்தை உடைக்கும். நல்லூர்ன்ற கரு கரு கற்பக கருவறைக்குள்ளுக்குள்ள ஒரு முஸ்லீம் சமாதி ஒன்று இருக்கு. ஸோ அதையும் உடைக்க எல்லாம் வேணும்.
அடே செம்மறி, நீ ஒன்றை புரிந்து கொள். உண்ட சேட்டைகள் உண்ட விளையாட்டுகள் எல்லாத்தையும் கொழும்புல வச்சுக்கொள். நாமளோட கூடு, நாமள மடியில தூக்கு, நாமள வீட்டுக்கு போ, ராஜபக்சாவை தந்தை என்று சொல்லு. எங்களது தேசத்தை, எங்களது மக்களை, எங்களது இனத்தை கொன்று மீத்த ராஜபக்சாவை உனக்கு தந்தை என்று சொல்லு. அது கொழும்புல வச்சுக்கொள். தேசிய தலைவர் பிரபாகரனை நீ பேர் சொல்லி கூப்பிடுற தலைவன் இருந்தால் தலைவன், இல்லாட்டா இறைவன். இது நீ வெளிநாட்டு மக்களை நூறு கோடி காசு வேண்டி தொடர்ந்தும் காசு வேண்டி ஏமாத்துறதுக்கு சொல்லுகிற வார்த்தை வசனமே தவிர உனக்கு எந்த ஒரு அருகதையும் தேசிய தலைவரை பற்றியோ அல்ல தமிழர் தேச விடுதலை போராட்டத்தை பற்றியோ விமர்சிக்கவோ பேசவோ எந்தவித அருகதையும் உனக்கு கிடையாது. செம்மறி, இனிமேல் வாயை பொத்திக் கொண்டு இரடா. நல்லூர் சம்பந்தமாக பாராளுமன்ற உறுப்பினராக தவறுதலாக சென்றிருக்கின்ற அர்ச்சுனா அவர்கள் மிகவும் கீழ்த்தரமாக கருத்து கூற முற்பட்டிருக்கின்றார். கந்தவேலன் காவல் காக்கின்ற தமிழர்களை காவல் காக்கின்ற கந்தவேலன் குடிகொண்டிருக்கும் நல்லூர் கந்தனை பற்றி தவறாக விமர்சிக்க முனைவது வன்மையாக கண்டிக்கப்படத்தக்க ஒரு விஷயம். பாராளுமன்றத்தில் செம்மறி என் ஒரு உயர்ந்த சபையில் எப்படி கதைக்க வேண்டும் என்று தெரியாமல் ஒரு பைத்தியக்காரன் மாதிரி, ஒரு விசர் பிடிச்சவன் மாதிரி அலட்டி கொண்டு தவறுதலாக கருத்தை கூறிக்கொண்டு திரிகின்ற பாராளுமன்ற ஆசனத்தில் போய் அமர்ந்து கொண்டிருக்கின்ற ராமநாதன் அர்ச்சுனா அவர்கள் தவறுதலாக மக்களால் தெரிவு செய்யப்பட்டவர்கள் பட்டிருக்கின்றார் என்பதை வாக்கு போட்ட மக்களே இன்றைக்கு கவலை கொள்ளுகின்ற அளவுக்கு இந்த அர்ஜுனாவின் நடவடிக்கைகள் தொடர்கின்றன. அர்ஜுனா இந்து பக்தர்களால், சைவ மக்களால் இனிவரும் காலங்களில் இப்பேற்பட்ட நடவடிக்கைகளில் அர்ஜுனாவின் யாழ்ப்பாண பிரசன்னத்துக்கு கூட ஒரு ஆபத்தை விளைவிக்கக்கூடிய சூழ்நிலையை உருவாக்கும் என்பதை அர்ச்சுனா எம்பி அர்ச்சுனா அவர்களுக்கு சொல்லி வைக்க விரும்புகிறோம். சைவ சைவ சமயத்தை சேர்ந்த மக்கள் பெரும்பாலும் வாழ்ந்து கொண்டிருக்கின்ற இந்த வடமாகாணத்தில் அர்ச்சுனா என்பவர் மிக சாதாரணமாக நல்லூர் கோவிலை இடித்ததன் பின்பு பல்லாண்டு பல கோடி வருடங்களாக இங்கே அமைந்திருக்கின்ற சைவ மக்களின் அருள் பாலிக்கின்ற நல்லூர் கந்தன் ஆலயத்தை இடிக்கச் சொல்லி அச்சமின்றி வார்த்தையை உபயோகித்த அர்ச்சுனாவை அடக்குமுறைகளுக்கு எதிரான ஜனநாயக அமைப்பு வன்மையாக கண்டிக்கிறது. இனிவரும் காலங்களில் சைவ மக்கள் அர்ஜுனாவின் வடமாகாண வருகையை, வடமாகாணத்துக்கான பிரசன்னத்தை வன்மையாக எதிர்க்கக்கூடிய சூழ்நிலை ஒன்று இப்பொழுது உருவாகி இருக்கின்றது என்பதை ராமநாதன் அர்ச்சுனா அவர்களுக்கு அடக்குமுறைகளுக்கு எதிரான ஜனநாயக அமைப்பு சொல்லி வைக்க விரும்புகிறது. தனியார் காணியில் எந்த ஒரு அனுமதியும் இல்லாமல் கட்டப்பட்டிருக்கும், பலாத்காரமாக கட்டப்பட்டிருக்கும், கதிர்காமத்திலிருந்து வந்து பலாத்காரமாக விரட்டி விரட்டி அச்சுறுத்தி கட்டப்பட்டிருக்கும் பௌத்த புத்த கோயிலுக்கும் புத்த விகா விகாராதிபதி நயினாதீவு விகாராதிபதி புத்தபிக்கு அவர்களே அந்த கட்டிடத்தை, அந்த புத்த கோயிலை இடிக்க வேண்டும், இடிப்பது சரியாக சரியானது என கருத்து கூறியிருக்கும் இந்த நிலையில் எந்த ஒரு சம்பந்தமும் இல்லாத, எந்த ஒரு ஆளுமையும் இல்லாத, எந்த ஒரு பகுத்தறிவும் இல்லாத பைத்தியக்காரன் போல நல்லூரை சம்பந்தப்படுத்தி பேசியதை அடக்குமுறைகளுக்கு எதிரான ஜனநாயக அமைப்பு வன்மையாக கண்டிக்கிறது. அர்ஜுனா அவர்கள் விரும்பினால் திசவிகாரைக்கு நீ ஆதரவு தெரிவி, அது சம்பந்தமாக கருத்தை கூறு, நீ எது வேண்டுமானாலும் எது வேண்டுமானாலும் செய்து கொள். ஆனால் நல்லூர் கந்தனை பற்றி உனது வாயிலிருந்து வெளிவந்த கொண்டு வரப்பட்ட வசனம் மீள பெறப்பட வேண்டும். எப்படி முருகன் சூரனை வதம் செய்தாரோ அதேபோல் உன்னை சைவ சமயத்தைச் சேர்ந்த வடமாகாண மக்கள் வதம் செய்யும் காலம் வெகு தூரத்தில் இல்லை என்பதை ராமநாதன் அர்ச்சுனா அவர்கள் புரிந்து கொள்ள வேண்டும். பாராளுமன்றத்தில் நீ மற்றவர்களை பார்த்து சொல்லுவதைப் போல் செம்மறி, அதே செம்மறியாகத்தான் நாங்கள் உங்களை அடையாளம் காணுகின்றோம். அடே செம்மறி, நீ ஒன்றை புரிந்து கொள். உண்ட சேட்டைகள் உண்ட விளையாட்டுகள் எல்லாத்தையும் கொழும்புல வச்சுக்கொள். நாமளோட கூடு, நாமள மடியில தூக்கு, நாமள வீட்டுக்கு போ.
ராஜபக்சாவை தந்தை என்று சொல்லு. எங்களது தேசத்தை, எங்களது மக்களை, எங்களது இனத்தை கொன்று மீந்த ராஜபக்சாவை உனக்கு தந்தை என்று சொல்லு. அது கொழும்புல வச்சுக்கொள். யாழ்ப்பாணத்துக்கு இனிமேல் நீ ஒரு செம்மறி ஆடு மாதிரித்தான் யாழ்ப்பாண மக்களால் நோக்கப்படுவ. நீ ஒரு செம்மறி, உனக்குரிய அருகதையே இல்லை. உனக்கு என்ன அருகதை இருக்கு? இந்து இந்து மக்களை பற்றி, சைவ சமய மக்களை பற்றி, நல்லூர் ஆலயத்தை பற்றி என்ன தகுதி இருக்கு? தேசிய தலைவர் பிரபாகரனை நீ பேர் சொல்லி கூப்பிடுற. தலைவன் இருந்தால் தரவன், இல்லாட்டா இறைவன். இது நீ வெளிநாட்டு மக்களை நூறு கோடி காசு வேண்டி தொடர்ந்தும் காசு வேண்டி ஏமாத்துறதுக்கு சொல்லுகிற வார்த்தை வசனமே தவிர உனக்கு எந்த ஒரு அருகதையும் தேசிய தலைவரை பற்றியோ அல்ல தமிழர் தேச விடுதலை போராட்டத்தை பற்றியோ விமர்சிக்கவோ பேசவோ எந்தவித அருகதையும் உனக்கு கிடையாது. செம்மறி, இனிமேல் வாயை பொத்திக் கொண்டு இரடா.